ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோட பேர் Hemamalini. Welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் காலையில் பிரேக்ஃபாஸ்ட், அதே நேரத்தில் நைட்டுக்கு டின்னருக்கும் ஏற்ற மாதிரி ஒரு அருமையான ஆப்பம் ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இலங்கை முறையில் எப்படி ஆப்பம் செய்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டேஸ்ட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும், கேரளா ஸ்டைல் மாதிரி கூட சொல்லலாம். வாங்க வீடியோவுக்கு போய் அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோவுக்கு போகலாம். ஆப்பம் செய்கிறதுக்கு இன்றைக்கி நம்ம அரிசியை வந்து முதல்ல ஊற வைக்கணும். அதுக்கு நான் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். அதாவது ரேஷன் பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் கடையில் வாங்கின பச்சரிசியும் எடுத்துக்கலாம். ரேஷன் பச்சரிசி வந்து ரெண்டு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதில் அதிகமான தூசு மணல்லாம் இருக்கும், அதே நேரத்தில் கல் கூட இருக்கும். அதனால நாலஞ்சு தடவை முதல்ல இதை கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தூசி இருக்கும். அதனால நாலஞ்சு தடவை கழுவிட்டு தண்ணி ஊற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், கழுவியாச்சு. இதை தண்ணியும் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இதை அப்படியே ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊறட்டும். அதுக்கு பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். அரிசி ஊற வச்சு மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. தண்ணியெல்லாம் நல்லா வடித்து வச்சுருக்கேன். அதில் இருந்து பாதி அளவுக்கு அரிசி எடுத்து பெரிய மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு மதியம் வடித்த சாதத்துலேருந்து ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு ட்ரை ஈஸ்ட் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, அதாவது அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். அரைச்சதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அடுத்த பேட்சும் இதே மாதிரி அரைச்சி பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட மதியம் வடித்த சாதம் இல்லைன்னா முக்கால் கப் அளவுக்கு அவல் எடுத்து, கெட்டி அவலாக இருந்தால் முக்கால் கப் அளவுக்கு எடுத்து நல்லா கழுவிட்டு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. மெலிசு, அதாவது தட்டை அவலாக இருந்தால் ஒரு கப் அளவுக்கு எடுத்து ஒரே தடவை கழுவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு பேட்சும் நல்லா அரைச்சாச்சு. இப்போ கையை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நைஸாக பேஸ்ட் மாதிரி இருக்குது. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம இப்போ இதுக்கு உப்பு போடலை. வழக்கமாக நம்ம இட்லி மாவுக்கு உப்பு போடுவோம். ஆப்ப மாவுக்கு உப்பு போட தேவையில்லை. காலையில் நீங்கள் ஊற்றும் போது உப்பு போட்டால் சரியாக இருக்கும். இதை அப்படியே எட்டுலேருந்து பத்து மணி நேரம் நல்லா புளிக்க வச்சுக்கலாம். இப்போ காலையில் மாவு எப்படி புளிச்சிருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கணக்காக புளிச்சு வந்திருக்கு. இப்போ கரண்டியை வச்சு நல்லா இந்த மாதிரி நல்லா நவுத்தி விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஏர் பபிள்ஸ் நிறையா வந்திருக்கு. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது லேசாக மாவு வந்து கொஞ்சம் திக்காக இருக்குது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம கலந்துக்கணும். இப்போ தேவையான அளவுக்கு மாவை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. நாலஞ்சு கரண்டி மாவு எடுத்துக்கோங்க.
நான் இப்போ அஞ்சாறு ஆப்பம் தான் ஊற்ற போகிறேன். மீதி உள்ள மாவை அப்படியே மூடியை போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து மறுநாள் தான் யூஸ் பண்ண போகிறேன். உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. மாவு வந்து கொஞ்சம் திக்காக இருக்கனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒன்றுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கரண்டியை பின்பாகம் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மாவு வந்து தின் லேயராக இருக்கணும். அதுதான் கரெக்டான பதம். ஆப்பம் ஊற்றுறதுக்கு ஆப்பம் மாவு ரெடி பண்ணிட்டோம். அடுப்பில் வந்து ஆப்ப சட்டி வச்சுருக்கேன். சட்டியும் நல்லா சூடாக இருக்குது. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு துணியை வச்சு நல்லா தொடச்சி விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா தொடச்சி விட்டுக்கோங்க. தொடச்சி விட்டுட்டு ஃப்ளேமை மீடியம் டு ஹைலேயே வச்சுக்கோங்க. மாவை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒன்னே கால் கரண்டி அளவுக்கு மாவை எடுத்து சேர்த்துக்கோங்க. மாவை இந்த மாதிரி ஆப்ப சட்டியில் சேர்த்த பிறகு ரெண்டு காதையும் ஆப்ப சட்டியோட ரெண்டு காதையும் நல்லா பிடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி நல்லா சுற்றிக்கோங்க. இந்த மாதிரி சுற்றினீங்கன்னா ஆப்பம் வந்து நல்லா கணக்காக வந்துடும். இப்போ அதை அப்படியே மூடியை போட்டு ஒன்றுலேருந்து ஒன்றரை நிமிஷம் நல்லா மீடியம் டு ஹை ஃப்ளேம்லேயே நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், கணக்காக வெந்திருக்கு. இப்போ தோசை கரண்டியை வச்சு இந்த மாதிரி லேசாக எடுத்து விட்டிங்கன்னா தோசை எடுக்கிறத விட ரொம்ப ஈஸியாக வந்துடும். கஷ்டமே இல்லாமல் அருமையான ஆப்பம் வந்து ரெடி ஆகிடும். இங்கே பாருங்கள், நடுவில் வந்து நல்லா சாஃப்டாகவும் வெளியில் வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் உங்களுக்கு இருக்குது. இப்போ மறுபடியும் இன்னொரு ஆப்பம் ஊற்றி பார்த்தலாம். ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஊற்றி பார்க்க போகிறோம். அதே மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி துணியை வச்சு நல்லா தொடச்சிட்டு மாவை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஒன்றே முக்கால் கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு ரெண்டு காதையும் பிடிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு பக்கம், இந்த மாதிரி ஒரு பக்கம், ஆப்போசிட் சைடில் இந்த மாதிரி சேர்த்திங்கன்னா நாலு பெட்டல்ஸ், அதாவது நாலு இதழ்கள் உள்ள பூ மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். ஆப்பம் குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இதை மறுபடியும் அப்படியே மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வந்துச்சு ஒன்றுலேருந்து ஒன்றரை நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், ரொம்ப அருமையாக ரோஸ் அல்லாட்டி அப்படி இல்லைன்னா பூ ஷேப்பில் உங்களுக்கு அருமையான ஆப்பம் கிடைச்சிருச்சு. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நடுப்பாகம் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். வெளிப்பாகம் வந்து நல்லா கிறிஸ்பியாக உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்குது. மறுபடியும் இதே மாதிரி ஆப்பத்தை மறுபடியும் ஒன்று ஊற்றி பார்த்தலாம். ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஊற்றி பார்க்க போகிறோம். அதே மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. துணியை வச்சு நல்லா தொடச்சிட்டு இப்போ ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துக்கோங்க. நம்ம ரெண்டாவது சுட்ட ஆப்பம் மாதிரி நாலு இதழ்கள் ஷேப்புக்கு முதல்ல எடுத்துகிட்டு வந்துடலாம் ஆப்பத்தை. இந்த மாதிரி செஞ்சுட்டு இப்போ ஒவ்வொரு ரெண்டு இதழ்களுக்கு நடுவுலையும் மாவை நல்லா இந்த மாதிரி நல்லா சாய்ச்சிக்கோங்க. ஒவ்வொரு ரெண்டு இதழ்களுக்கு நடுவுலையும் சாய்ச்சிங்கன்னா உங்களுக்கு எட்டு இதழ் உள்ள ஆப்பம் கிடைச்சிரும். இப்போ மறுபடியும் மூடியை போட்டு வேக வச்சுக்கலாம். ஒன்றையிலேருந்து ரெண்டு நிமிஷத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்பம் வந்து ரொம்ப சாஃப்டாகவும் வெளிப்பாகம் நல்லா கிறிஸ்பியாகவும் உங்களுக்கு கிடைச்சிரும். டேஸ்ட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். வழக்கமாக செய்கிறது மாதிரியே ரொம்ப வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். குழந்தைங்க இந்த மாதிரி நல்ல பூ ஷேப்பில் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரெண்டு ஆப்பம் இல்லை நாலு ஆப்பம் சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பார்க்குறதுக்கு நல்லா இருக்கனால குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இது தேங்காய் பால், கருப்பட்டி அப்படி இல்லைன்னா சர்க்கரை போட்டு சாப்பிடும்போது ரொம்ப பிரமாதமாக இருக்கும்.
ஆப்பம் சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்தால் ஹோட்டலுக்கு போய் தான் சாப்பிட்ணுன்னு இல்லை, வீட்லேயே ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக நான் சொன்ன அளவுகளோடு செஞ்சிங்கன்னா கரெக்டாக எல்லாருக்கும் ரொம்ப பர்ஃபெக்டான ஆப்பம் உங்களுக்கும் கிடைக்கும். டேஸ்ட் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். குழந்தைங்க இந்த மாதிரி பூ ஷேப்பில் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரெண்டு ஆப்பத்துக்கு பதிலாக நாலு ஆப்பம் சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பார்க்குறதுக்கு பூ ஷேப்பில் இருக்கனால குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இது சிக்கன் கறி, மட்டன் கறி, அது மட்டும் இல்லை பாயா, வழக்கமாக நம்ம பாயா வச்சு சாப்பிடுவோம். அதோட தேங்காய் பாலும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். குழந்தைங்க காலையில் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா தேங்காய் பால் நல்லா ஊற்றி கருப்பட்டி, வெல்லம் அப்படிலாம் சர்க்கரை போட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நிறையா சாப்பிடுவாங்க. ரெண்டு ஆப்பத்துக்கு பதிலாக நாலு ஆப்பம் சாப்பிடுவாங்க. பாருங்கள், நடுப்பாகம் வந்து எந்த அளவுக்கு நல்லா பஞ்சு மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்குன்னு. இது பிகினர்ஸ் கூட இதே மாதிரி அளவுகளோடு செஞ்சிங்கன்னா கரெக்டாக ரொம்ப பர்ஃபெக்டான ஆப்பம் உங்களுக்கும் கிடைக்கும். என்னடா ஆப்பம் வந்து நல்ல வெள்ளை வெளேர்னு பால் மாதிரி இல்லையேன்னு கவலைப்படாதீங்க. நம்ம யூஸ் பண்ணுற அரிசி எந்த அளவுக்கு நிறம் இருக்கோ அந்த அளவுக்கு தான் ஆப்பம் வந்து நிறம் வந்து நல்ல வெள்ளை வெளேர்னு கிடைக்கும். இன்றைக்கி நான் ரேஷன் பச்சரிசி கலர் வந்து கொஞ்சம் மங்கலாக இருக்குது, அதனால தான் இந்த மாதிரி கலர் உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாக ரேஷன் பச்சரிசி வந்து நல்ல வெள்ளை வெளேர்னு பால் மாதிரி இருக்கும். அப்போ உங்களுக்கு ஆப்பமும் நல்ல வெள்ளை வெளேர்னு பால் மாதிரி கிடைக்கும். அப்படி உங்களுக்கு ரேஷன் பச்சரிசி வெள்ளை வெளேர்னு கிடைக்கலன்னா நீங்கள் கடையில் வாங்குகிற அரிசி யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல பால் மாதிரி ஆப்பம் உங்களுக்கு கிடைக்கும். இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் இந்த ஆப்பத்தை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், டின்னர் ரெசிபீஸ் வேணும்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.